திமுக உண்ணாவிரதம், எடப்பாடி கண்டனம். மத்திய அரசால் கொந்தளிக்கும் தமிழக ஆளும் எதிர்க்கட்சிகள். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றில் இந்திய அரசு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. மாற்றங்களில் சில விமர்சனத்திற்கு உட்பட்டதாகவே இருக்கிறது. முக்கியமாக சட்டத்தின் பெயர்கள் சமஸ்கிருதம் கலந்த இந்தி மொழியில் மாற்றப்பட்டிருப்பது ஏற்கத்தக்கதல்ல மற்றும் மிகுந்த தண்டனைக்குரியது என்று அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து மாநிலங்களுக்கும் பொது மொழியான ஆங்கிலத்தில் இருந்த சட்டத்தின் பெயர்களை இந்தியில் மாற்றியிருப்பது அப்பட்டமான இந்தி திணிப்பு. இந்தி திணிப்பானது பல மொழிகள் பல கலாச்சாரங்கள் சங்கமித்திருக்கும் நமது தேசத்தின் அடிப்படை நீதிக்கும் அரசியலமைப்பு விழுமியங்களுக்கும் எதிரானது. இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள புதிய சட்டங்களை மாற்றியமைத்து இச்சட்டத்தில் உள்ள குளறுபடிகளை நெறிப்படுத்தி சமஸ்கிருதம் கலந்த இந்தி மொழியில் உள்ள சட்டத்தின் பெயர்களை மீண்டும் ஆங்கிலத்திலேயே மாற்றம் செய்ய வேண்டுமென்று மத்திய அரசை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையே திமுக சட்டத்துறை மாநில நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து ஜூலை ஐந்தாம் தேதி மாவட்ட நீதிமன்றங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திமுக சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ எம்பி தலைமையில் ஜூலை ஆறாம் தேதி சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாநிலம் தமிழகம் முழுவதும் கண்டன கருத்தரங்குகள் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டு மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மக்களே, இந்த செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற உடனுக்குடன் நிகழக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.